விஜயதசமியை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம். கும்பகோணம் ஆதிலட்சுமி நகர் தெருவாசிகள் சார்பில் விஜயதசமியை முன்னிட்டு ஸ்ரீ விஜயகணபதி ஆலயத்தில் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். உத்ராபதி முன்னிலை வகித்தார். ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை அங்கு பயிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர். காந்தி ஜெயந்தியை ஒட்டி மகாத்மா காந்தி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. முன்னதாக ராமு அழகு வரவேற்றார். நிறைவில் சரவணன் நன்றி கூறினார். இதில் அருண்பாபு, ஆர் எம் எஸ் மனோகர், ரகுராமன், குமார் உள்ளிட்ட தெருவாசிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்தபதி லயன் விஜயன் செய்திருந்தார்.